இதோ பாரு, யாரா இது சொட்டத்தலை மொட்டத்தலை அப்படின்னு பார்த்தா நம்ம சித்தி செல்வி. என்ன சித்தி செல்வி அவர்களே, மொட்டை தலையோட இன்னைக்கு போஸ்ட் கொடுத்துருக்கீங்க, எந்த கோவில் வேண்டுதல்? எல்லாரும் என்ன நினச்சி நிற்பீங்க, ஸ்ரீமதிக்கு நீதி வேணும், ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சித்தி செல்வி வேண்டுதல் பண்ணி மொட்டை தலையோடு வந்திருக்காங்க, ஐ மீன் மொட்டை அடித்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் நீங்கள்லாம் நினச்சிருப்பீங்க. ஆனால் ஆக்சுவலாக எதுக்காக சித்தி செல்வி இது மாதிரி மொட்டை அடித்திருக்கிறார்கள் என்றால் ஒன்றும் இல்லைங்க. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சித்தி செல்வியோட அவர் அண்ணாவா தம்பியான்னு தெரில, ஓகே, அவரை கூட்டி கொண்டு போனார்கள் அல்லவா காவல்துறை, விசாரிக்கிறேன்னு சொல்லி நல்லா பெண்டு நிமித்திருப்பாங்க போல இருக்கு. அண்டு அது மட்டும் அல்லாமல் சித்தி செல்வியின் பெயர் ஏ ஒன் அக்யூஸ்டில் இருப்பதால் சித்தி செல்விக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. ஸ்ரீமதி கேஸை எப்படியோ யூடியூப்பில் ஒப்பாரி வச்சு ஒப்பேத்திட்டோம், அதே போல் ஸ்ரீமதி கேஸை வந்து எப்படியோ இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ஓட்டிட்டோம். இனிமேல் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ஸ்கூல் கலவரத்துலேருந்து எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது அப்படின்னு தான் யோசிச்சிருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தங்க ஐடியா கொடுத்துருக்காங்க, நீ போய் மொட்டை அடிச்சிட்டு வான்னு. அதுக்காக சித்தி செல்வி மெனக்கெட்டு ஒரு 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 மாதம் சாப்பிடாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடாம இருந்து கோவிலுக்கு போய் எந்த கோவிலுக்கு போனாங்கன்னு சித்தி செல்வி அவர்களே தன் திருவாயால் சொன்னால்தான் நமக்கு தெரியும். அந்த கோவிலுக்கு சென்று மொட்டை அடித்து விட்டு வந்திருக்கிறார். பிக் பாஸ் வந்து டாஸ்க்கு கொடுக்குற மாதிரி இந்த G three speaks channel வந்து இந்த நேயர்களுக்காக, இந்த ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு டாஸ்க்கு கொடுக்கிறோம். அதாவது அது என்ன டாஸ்க் என்னவென்றால், சித்தி செல்வி எந்த கோவிலுக்கு சென்று மொட்டை அடித்து கொண்டு வந்தார் என்பதை நீங்கள் கமெண்டில் பதிவிடணும். சரியாக சொல்பவர்களுக்கு சித்தி செல்வி அவர்கள் பத்து சவரன் தங்க நகை, அது எங்கிருந்து கொள்ளையடித்திருப்பார்கள் என்றால் ஸ்கூலில் கொள்ளையடித்த அந்த பத்து சவரன் தங்க நகையை செல்வி அவர்கள் சரியாக சொல்பவர்களுக்கு இனாமாக கொடுப்பார் என்பதை இதில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பத்து சவரன் நகை உங்களுக்கு வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சரியான பதிலை சொல்ல வேண்டும். அதே போல் சித்தி செல்வி எந்த கோவிலுக்கு சென்று மொட்டை அடித்து விட்டார் என்பதை அவருடைய அடுத்த வீடியோவில் அவர் கண்டிப்பாக தெரிவிப்பார். அதனால் நமக்கு சரியான பதில் என்ன என்பது சித்தி செல்வியின் அடுத்த வீடியோக்குள் நீங்கள் எல்லோரும் கமெண்டில் பதிவிட வேண்டும் என்பதை நான் இப்போதே சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் இன்னொன்று, ஸ்கூலில் கொள்ளையடிச்சது ஒரு முந்நூறு பவுன் இருக்கும் போல். ஸோ அதனால் முந்நூறு கிலோவா முந்நூறு கிலோ நகைகள். ஸோ அதனால் மீதி நகைகளும் சித்தி செல்வி அவர்கள் உங்களுக்கெல்லாம் பரிசாக கொடுக்க ஆர்வமாக இருக்கிறார். அதனால் அடிக்கடி உங்களுக்கு நான் இந்த மாதிரி பிக் பாஸ் எப்படி டெஸ்ட் வைப்பாரோ Bigg Boss எப்படி டாஸ்க் வைப்பாரோ அந்த மாதிரி இந்த சேனலில் நாங்கள் டாஸ்க் வைப்போம். அதற்கான சரியான பதிலை சொல்பவர்களுக்கு ஒரு ஒரு வாட்டியும் சித்தி செல்வி அவர்கள் பத்து சவரன் இருபது சவரன் நகையெல்லாம் உங்களுக்காக பரிசாக கொடுப்பார். நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அந்த ஸ்கூலில் கொள்ளையடித்த பணமும் அந்த நகையும் சித்தி செல்வியின் சொந்த யூஸ்க்காக அவர் கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு தான் நினச்சிங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. சித்தி செல்வி ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். மக்களிடமிருந்து தினமும் பணம் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார். அது கூட தனது சொந்த செலவிற்காக அவர் வந்து எந்த ஒரு பணமும் மக்களிடமிருந்து வாங்கவில்லை. பொது நலம் கருதி பொதுமக்களுக்காகவே இந்த செலவுகளை செய்கிறார். அதே போல் ஸ்கூலில் கொள்ளையடித்த நகைகளும் பணமும் பொதுமக்களுக்காகவே செலவு செய்ய போகிறேன் என்று மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கிறார். அதனால் சித்தி செல்வியை நம்ம இதிலெல்லாம் பாராட்டணும். சரி, இப்போது சித்தி செல்வி அவர்களோட வீடியோவோட டாபிக்கு போயிடுவோம். சித்தி செல்வி அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், யாரோ ஒருத்தர் வந்து சென்னையிலிருந்து ஒன்றாவது மாடியிலேருந்து விழுந்துட்டாராம். படிக்கட்டில் விழுந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை வந்து ஏதோ ஒன்றாவது மாடியிலேருந்து குதிச்சா மாதிரி கணக்கு காமிக்கிறார் இவர். ஆனால் அவர் சொல்லும் பொழுதே படிக்கட்டில் விழுந்தா மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். சரியா? ரத்தமே வந்து விட்டதாம் அவருக்கு. அடிபட்டதோடு இல்லாமல் ரத்தமே, எனக்கு தெரிஞ்சு படிக்கட்டில் விழுந்தவங்களுக்கு ரத்தம் வந்து இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே வந்தால் கூட லைட்டாக தான் வந்திருக்கும். நிறையா ரத்தம் வந்துச்சுன்னு சித்தி செல்வி அவர்கள் ஒரு கதை சொல்கிறார். அது ரிப்போர்ட்டெல்லாம் காமிப்பாங்களாம் அவங்க. எப்படி ஸ்ரீமதிக்கு ரத்தம் வரவில்லை என்று அவர் மிகுந்த கவலையோடு இருக்கிறார். அதாவது ஒன்றாம் மாடியில் படிக்கட்டில் விழுந்தவர் வந்து அந்த ரிப்போர்ட்டை வச்சு நான் வந்து சாட்சி சொல்கிறேன் கோர்ட்டில் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காராம். இந்த சாட்சியை வந்து கோர்ட்டு எடுத்துக்குமா அப்படின்றது கோர்ட்டு நீதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும். ஆமாம் சித்தி செல்வி அவர்களே, அந்த பொண்ணு வந்து இறந்ததுக்கு வந்து கொலைதான் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, ஓகே. கொட்டி கிடக்கிறது ஆதாரங்கள், கொட்டி கிடக்கிறது ஆதாரங்கள்னு சொல்றீங்களே, எந்த இடத்துல கொட்டி கிடக்குதுன்னு சொன்னீங்கன்னா நான் கூட அந்த ஆதாரங்களை பொறுக்கி கொண்டு வந்து ஸ்கூலுக்கு எதிராக நானும் வழக்கு தொடுப்பேன் அல்லவா? ஏன் சித்தி செல்வி அவர்களே அந்த ஆதாரங்களை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறீர்கள்? அது சொல்லுங்க ப்ளீஸ். கொட்டி கிடக்குது ஆதாரங்கள், கொட்டி கிடக்குது ஆதாரங்கள் எல்லா டைமும் நீங்கள் சொல்றீங்க. இன்னைக்கு கூட சொல்லியிருக்கீங்க ஆதாரங்கள் நிறையா இருக்கு, ஆனால் இந்த போலீஸ் கண்டுபிடிக்க மாட்டேங்குது, இந்த சிபிசிஐடி கண்டுபிடிக்க மாட்டேங்குதுன்னு கதை சொல்லிட்டு இருக்கீங்களே சித்தி செல்வியர்களே. மற்ற கேஸ்லலாம் நிறைய கேஸில் கொலை கேஸ்லலாம் கரெக்டாக அது கொலைன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க போலீஸ்லாம். ஆனால் இந்த கேஸ் வந்து தற்கொலை என்பதால் போலீஸால் என்ன தலைக்கீழாக நின்னா கூட அது கொலை என்று நிரூபிக்க முடியவில்லை. ஏன்னா எல்லா ஆதாரங்களும் தற்கொலை என்று தான் சொல்கிறதே ஒழிய கொலை என்று சொல்லவில்லை என்று சிபிசிஐடியும் சொல்கிறதாம். ஆனால் அந்த கொட்டி கிடக்கிற ஆதாரங்கள் உங்கள் கையில் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஸ்கூலிடம் கிடைக்காத ஆதாரங்கள், சிபிசிஐடியிடம் கிடைக்காத ஆதாரங்கள், போலீஸிடம் சிக்காத ஆதாரங்கள் எல்லாம் சித்தி செல்வியிடம் நிறைய இருக்கிறதாம். அதுவும் முக்கியமாக திருட்டுமணி, I'm sorry, திராவிடமணியிடம் நிறைய இருக்கிறதாம். அவர்தான் ஸ்கூல் வாச வாசலில் ஸ்ரீமதி இறந்த அஞ்சாம் நாள், அதாவது பதினேழாம் தேதி ஸ்கூல் கலவரம் நடக்கும் பொழுது வாசலில் நின்று கொண்டு இதோ பாரு காண்டம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அந்த கோயம்பேடு மார்க்கெட்லலாம் வந்துட்டு விற்பாங்க பாருங்க. வெண்டைக்காய் ஒரு கிலோ, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ அப்படி சொல்லிட்டு கோயம்பேடு மார்க்கெட்லலாம் இல்லை நம்ம ரோட்டில் கூட சில டைம் திடீர்னு நம்ம வீட்டு பக்கம்லாம் வந்து வண்டி கடையில் வருவாங்க, கத்திக்கிட்டே தான் வருவாங்க. இப்போல்லாம் வந்து கத்துறதே இல்லை. எல்லோரும் எப்படின்னா அதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, ஸ்பீக்கர் மாதிரி. அந்த மிஷின் கத்திட்டு இருக்கும், அதுவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருவாங்க, அது கத்திட்டு இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி கூவி கூவி விற்பார்கள். அதுபோல் திராவிடமணி அவர்கள் ஸ்கூலில் மிகப்பெரிய கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிடமணி அவர்கள் ஸ்கூல் வாசலில் நின்று கொண்டு இதா பாரு ரத்தக்கரை படிந்த காண்டம்ஸ்ன்னு சொல்லி என்று ரத்தக்கரை காண்டம்ஸை விற்கிறது போல அவரும் சீன் போட்டு கொண்டிருந்தார். சரி, எல்லாம் நல்லதுதான். அது மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறதுனால் ஏன் அவர் வந்து திராவிடமணி அவர்கள் அந்த காண்டம்ஸை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போனார் என்பதுதான் எனக்கு புரியாத புதிராக இருக்கிறது. சரி, இந்த மாதிரி ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்காத ஒரு நாள் வரும், அப்போ வந்து நம்ம வந்து இந்த காண்டம்ஸை திருப்பி எடுத்துகிட்டு வருவோம், அது வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து ப்ரிசர்வ் பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு திராவிடமணி அவர்கள் அந்த ஆதாரத்தை மிகப்பெரிய மிக முக்கியமான காண்டம்ஸ், அதாவது இரத்தக்கரை படிந்த காண்டம்ஸை, அது மிகப்பெரிய ஆதாரம் அல்லவா? ஏன்னா அவர் ரேப் செஞ்சான்னு நீங்கள் எப்படி நிரூபிப்பீங்க? ஸ்ரீமதியை ரேப் செஞ்சாங்கன்னு எப்படி நிரூபிப்பீங்க? அந்த இரத்தக்கரை படிந்த காண்டம்ஸை வச்சு தான் நீங்கள் நிரூபிக்க முடியும். அதை கொண்டு போய் ஃப்ரீசரில் வைத்துக்கொண்டு தன் வீட்டிலேயே ஒளித்து வைத்திருக்கிறார் திராவிடமணி அவர்கள். இது வந்து சித்தி செல்வி அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அந்த மிகப்பெரிய ஆதாரம் கொட்டி கிடக்கிற அன்னைக்கு ஸ்கூல் கலவரத்தின் அப்போ கிடந்த அந்த ஆதாரத்தை, முக்கியமான ஆதாரத்தையே கோட்டை விட்டு விட்டீர்களே சித்தி செல்வி அவர்களே. எதற்காக நீங்கள் திராவிடமணியிடம் அந்த காண்டம்ஸை நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போ, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோன்னு சொன்னீங்க? அந்த மனுஷன் முதல்லயே அந்த காண்டம்ஸை கொண்டு வந்து போலீஸ்கிட்ட கொடுத்துருந்தா இந்நேரத்துக்கு ஸ்ரீமதியை ரேப் பண்ணது யாரு, கொலை செஞ்சது யாரு நம்ம இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சி அவனுக்கு தூக்கு தண்டனையே வாங்கி கொடுத்துருக்கலாம். சித்தி செல்வி அவர்களே, தூக்கு தண்டனையே வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்படிப்பட்ட முக்கியமான ஆதாரத்தையே நீங்கள் வந்து கோட்டை விட்டு விட்டீர்களே செல்வி அவர்களே. அந்த முக்கியமான ஆதாரம் பத்திரமாக இருக்கிறது அல்லவா? ஃப்ரிட்ஜில், திராவிடமணி வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிறதா, இல்லது உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் அந்த காண்டம்ஸை வைத்திருக்கிறீர்களா? ரத்தக்கரை படிந்த காண்டம்ஸை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் சித்தி செல்வி அவர்களே. நான் தூக்கு தண்டனை வாங்கி தருகிறேன். அந்த ரேபிஸ்ட் ஸ்ரீமதியை ரேப் செய்தவர்களையும் ஸ்ரீமதியை கொன்றவர்களையும் நான் வந்து தூக்கு தண்டனை வாங்கி தரேன். உங்களுக்காக நான் போராடுறேன், செல்விக்காக நான் போராட ரெடி. என்ன மக்களே, நீங்கள்லாம் ஒத்துக்கிறீங்களா? செல்விக்காக நான் போராட்ட களத்தில் குதி குதிக்கலாம் என்று இருக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் யூடியூபில் போராடி கொண்டிருக்கிறார்கள் செல்விக்காக, ஸ்கூலை கடுமையாக தாக்கி கொண்டு. நான் என்ன சொல்கிறேன் என்றால், செல்வியிடம் முக்கியமான ஆதாரம் சிக்கியிருக்கிறது, அதாவது அந்த இரத்தக்கரை படிந்த காண்டம்ஸ். அதை என்னிடம் கொடுத்தால் நான் வந்து கோர்ட்டில் போய் அதை சமர்ப்பித்து, இங்கே பாருங்க, இந்த காண்டம்ஸ் தாங்க ரேபிஸ்டன் கொலைக்காரனை கண்டுபிடிக்கிறதுக்கான மிகப்பெரிய ஆதாரம். இந்த ஆதாரத்தை வைத்து தயவு செஞ்சு இந்த குற்றவாளியை கண்டுபிடித்து அவனுக்கு தூக்கு தண்டனையை கொடுங்கள் என்று நான் சித்தி செல்விக்காக போராடுகிறேன். சித்தி செல்வி ரெடியா நீங்க? அந்த முக்கியமான ஆதாரத்தை கொடுங்க சித்தி செல்வி அவர்களே, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்கள் எல்லா ஆதாரங்களும் கொட்டி கிடக்குது கொட்டி கிடக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கூட அந்த முக்கியமான ஆதாரத்தை கொடுக்காமல் நீங்கள் வந்து இங்கே யூடியூப்பில் புலம்பிட்டு இருக்கீங்களே, அதை யார்கிட்ட போய் சொல்கிறது சொல்லுங்கள் செல்வி அவர்களே, சொல்லுங்கள். சரி, ஒரு ஆதாரம் கிடைத்து விட்டது, அதாவது அந்த இரத்தக்கரை படிந்த காண்டம்ஸ். மீதி ஆதாரங்கள் என்னவென்று சொன்னீர்கள் என்றால் அதை வைத்து கூட நாம் இந்த வழக்கை முடித்து விடலாம். கொலைக்காரனுக்கும் அந்த ரேபிஸ்டுக்கும் நம்ம தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடலாம். சித்தி செல்வி அவர்களே சொல்லுங்க. சித்தி செல்வி அவர்களே, நீங்கள் வந்து மொட்டை போட்டது ஸ்ரீமதிக்காக போட்டிங்களா இல்லையோ தெரியாது, ஆனால் அந்த ஸ்கூல் கலவரத்துக்காக போட்டிருக்கீங்கன்னு தெரியுது. அப்புறம் சித்தி செல்வி அவர்களே, நீங்கள் மொட்டை போட்டு விட்டதால் நீங்கள் வந்து ஏதோ மந்திரவாதி போல் ஆகிவிட்டீர்கள், ஏதோ நரபலி கொடுத்து விட்டீர்கள் என்று ஒரு டீம், உங்கள் டீம்லேயே ஒரு டீம் இருக்குது, அந்த டீம் ஏதாவது சொல்லிக்கொண்டு திரிய போகிறது. ஏனென்றால் ஸ்கூல் டீமில் ரவிக்குமார் அவர்கள் ஒய்ஃப் சாந்தி அவர்கள் இது போல மொட்டை அடித்து இருக்கிறார். அதை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது, இதை பாரு, இந்த பொம்பளை வந்து இந்த சாந்தி வந்து மொட்டை அடித்து இருக்கிறார், அதனால் நரபலி கொடுத்து விட்டார், மந்திரவாதி இவர், அந்த ஸ்ரீமதியை நரபலி கொடுத்ததுனால்தான் மொட்டை அடித்திருக்கிறார் என்றெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதுபோல் நீங்களும் யாரையாவது நரபலி கொடுத்து விட்டீர்களா செல்வி அவர்களே? ஏன்னா இதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த டீம் உங்களை பற்றி தப்பு தப்பாக வதந்தி கலப்பக்கூடாது இல்லையா? நீங்கள் வந்து மொட்டை அடித்தது எதுக்குன்னு தெரியாது எங்களுக்கு. ஆனால் உங்கள் டீமில் இருக்கிறவங்களே நீங்கள் வந்து யாரையோ நரபலி கொடுத்து விட்டீர்கள், கொடுக்க போறீங்க, அதனால தான் மொட்டை அடிச்சிருக்கீங்கன்னு சொல்ல போகிறாங்க. அந்த அவதூறை உங்கள் மீது தெளிக்கப்படும் அந்த அவதூறை நான் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பொருளி கலப்பாதீங்கடா. சித்தி செல்வி ரொம்ப நல்லவர், வல்லவர், அவர் வந்து மொட்டை அடித்தது அவருக்காகத்தான் மொட்டை அடித்தார் அப்படி என்று நான் இங்கே உங்களுக்காக யூடியூபில் வாதாட முடியும் அல்லவா? சொல்லுங்க சித்தி செல்வி அவர்களே. அப்புறம் செல்வி அவர்களே, தினமும் யூடியூபில் வாதாடி கொண்டிருக்கிறீர்களே, பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் வாதாடுவது ஒரு கைத்தேர்ந்த வக்கீல் வாதாடுவது போல இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு சித்தி செல்வி அவர்களே. ஹைகோர்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கேள்விப்பட்டிருக்கேன், சுப்ரீம் கோர்ட் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா கோர்ட்டுக்கும் இன்டர்நேஷ்னல் கோர்ட்லாம் இருக்குது சித்தி செல்வி அவர்களே. ஆனால் யூடியூப்பில் கோர்ட்டு எங்கே இருக்குன்னு நானும் தினமும் தேடி தேடி பார்க்கிறேன் சித்தி செல்வி அவர்களே. யூடியூப்பில் கோர்ட்டு இல்லையாமே அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தார்கள். நான் சொன்னேன், இல்லை, சித்தி செல்வி அவர்கள் தினமும் வாதாடி கொண்டிருக்கிறார் யூடியூப் சேனலில், அதனால் யூடியூப்ல கோர்ட் இருக்கு, நீதிபதிகளும் இருக்கிறார்கள் என்று நானும் சொல்லியிருக்கிறேன். தயவு செஞ்சு யூடியூப்ல எங்கே கோர்ட் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த யூடியூப் கோர்ட்லேயே உங்களுக்காக நீதியையும் நியாயத்தையும் நான் வாங்கி தரேன் சித்தி செல்வி அவர்களே, நான் வாங்கி தருகிறேன். உங்களுக்காக யூடியூப் கோர்ட்டில் நான் வாதாடுகிறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசுகிறேன் சித்தி செல்வி அவர்களே. செல்வி அவர்களே, இந்த முடி வளர்ந்ததுக்கப்புறம் அடுத்த மொட்டை எப்போ போடுவீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த டைமும் நாங்கள் எல்லாரும் வீடியோ கவரேஜ் பண்ணலான்னு இருக்கோம், உங்களை எப்படி மொட்டை அடிக்கிறார்கள் என்று.
இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், ஒரு குரூப் என்ன பேசிகிட்டு இருக்குன்னா, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கு சித்தி செல்வி அவர்களே. நீங்கள் மொட்டை அடித்து கொண்டதால் இந்த செல்வி மொட்டை எல்லாரையும் அடிப்பார், மற்றவங்கள தான் இவரை மொட்டை அடிப்பார், இன்னும் இந்த வாட்டி இவரே மொட்டை அடித்து கொண்டிருக்கிறார் என்று உங்களை கிண்டலாக பேசி கொண்டிருக்கிறார்கள். செல்வி அவர்களே, உங்களை கிண்டலாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் செல்வி அவர்களே, உங்களை ரொம்ப கேவலமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பேர் மொட்டையா? நீங்கள் மொட்டை செல்வியா? செல்வி அவர்களே சொல்லுங்கள், நீங்கள் மொட்டை செல்வி கிடையாது அல்லவா? செல்வி அவர்களே, உங்களிடம் கொட்டி கிடக்கும் ஆதாரங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் மொட்டை செல்வி அல்ல என்பதை அடுத்த வீடியோவில் நீங்கள் நிரூபித்து காட்டவும். ஓகே சித்தி செல்வி அவர்களே, உங்களை அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி நன்றி செல்வி அவர்களே, பாய்.